வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மற்றவருடைய துன்பத்தை துடைத்து மற்றவருடைய வாழ்க்கையில அவங்களையும் தூக்கிவிட்டு அழகு பார்க்கக்கூடிய thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் எவ்வளவு தோல்விகள் ஏற்பட்டாலும் அதை கடந்துட்டு அடுத்து நமக்கு வேலை என்ன, அடுத்து வெற்றி நோக்கி எப்படி பயணிக்கிறது அப்படின்றத தெள்ள தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு தோல்வியும் துன்பங்களும் துரத்தி கொண்டுதான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த தோல்வியிலும் துன்பத்திலும் உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் கரங்கள் எது? மனிதன் முதல் தெய்வம் வரை யார் உங்களுக்கு கஷ்டத்திலிருந்து ஹெல்ப் பண்ணுவார், விடுதலை பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் துளாராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க. பார்க்கலைன்னா சேனல் போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துலாமில் பிறந்த நண்பர்களே, துலாமை பொறுத்தவரை ராசிநாதன் சுக்கிர பகவான், அசுரர்களுக்கு குரு என்பவர். ஸோ சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான். மரணத்தில் இருக்கக்கூடியவர் கூட எழுப்பக்கூடிய மந்திரம் தெரிந்தவர். அதனாலதான் மற்றவருடைய வாழ்க்கையை காப்பாற்றக்கூடிய, மற்றவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய எந்த ஒரு உதவியாலும் நீங்கள் கண்டிப்பான முறையில் செய்வீங்க. அது துளாராசிக்காரங்களுக்கு பொருந்தும். அப்படிப்பட்ட அந்த துளாராசிக்காரங்க உங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை வரும்போது எந்த ராசிக்காரர்கள் முதலில் உங்களுக்கு கரம் நீட்டுவார்கள், உதவிக்கரம் நீட்டுவார்கள்? அப்படிப்பட்ட ராசியில ஃபர்ஸ்ட் வரக்கூடியது கும்ப ராசியில் பிறந்தவர்கள். ஸோ அவர்கள் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு நன்மை ஆதாயம் உண்டு. இரண்டாவது மிதுன ராசியில் பிறந்தவர்கள், அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு கஷ்டத்திலிருந்து விடுதலை செய்ய அவர்களுடைய உதவிகள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இதற்கடுத்து மேச ராசியில பிறந்தவங்க, அவங்க மூலமாகவும் எதிர்பார்க்காத நன்மை ஆதாயம் நீங்கள் பெறுவீர்கள். இதற்கடுத்து மீன ராசியில பிறந்தவங்க, அவங்க கூட இருக்கும்போது ஒரு ராசி உங்களுக்கு இருக்கும், கைராசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர்களோடு இருக்கின்ற பொழுது பெயர் புகழ் உச்சத்தை நீங்கள் தொடுவீர்கள், பணம் காசு முதற்கொண்டு. ஸோ இப்படிப்பட்ட இந்த நான்கு ராசிக்காரர்களுடைய உடன் இருக்கின்ற பொழுது அவர்கள் உங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரும் துடைக்கும் கரங்களாக இருப்பார்கள். அதுவே தெய்வங்கள் என்று எடுத்துக்கொண்டால், ஏன்னா நீங்க போகாத கோயிலில் வேண்டாத தெய்வம் இல்லை, ஆனா எந்த ஒரு தெய்வமும் செவி சாய்க்கவில்லை, எந்த ஒரு தெய்வமும் உங்களுடைய கஷ்டத்தை தீர்க்கவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் தெய்வங்கள் என்று உண்டு. எப்படி படிப்பிற்கு சரஸ்வதி, செல்வத்திற்கு லட்சுமி என்று இருக்கிறதோ அப்படித்தான் உங்களுடைய ராசிக்கும். அதனுடைய அடிப்படையில் துளாராசியில பிறந்தவங்களே, உங்களுடைய கஷ்டம் நஷ்டம் இதை தீர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் ஓடிப்போய் வணங்க வேண்டிய ஒரே ஒரு தெய்வம் காமாட்சி, ராஜராஜேஸ்வரி போன்ற தெய்வங்களை நீங்கள் வணங்குகின்ற பொழுது வாழ்க்கையில் நீங்கள் எட்டாத உச்சத்தை எட்டுவீர்கள். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, பௌர்ணமி தினத்தன்று காமாட்சி தெய்வத்தை போய் வணங்கிவிட்டு வர, அதுவும் பொங்கல் வைத்து படையலிட்டு வணங்கிவிட்டு வர, அல்லது இனிப்பு சம்பந்தமான பதார்த்தங்களை அம்மனுக்கு நைவேத்தியமாக வைத்து வணங்கிவிட்டு வர, மேலும் திருமண காரியங்கள் நடக்க வேண்டுமென்றால் அம்மனுக்கு பச்சைப்பட்டு சாற்றி வணங்கி வர, இவை அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், உங்களை கஷ்டத்தை நீக்கும். ஸோ அப்படிப்பட்ட ராஜராஜேஸ்வரி அல்லது காமாட்சி போன்ற தெய்வத்தை வணங்கினால் உங்களுக்கு நீங்கள் வேண்டிய உடனே வரம் கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.